வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. மத வேட்டை கணையாலே, மத வேட்டை கணையாலே, கொல்லை நடு நீல கடலாலே, கொல்லை நடு நீல கடலாலே, மெல்லவரு சோலை குயிலாலே, மெல்லவரு சோலை குயிலாலே, மெய்யுருகி மாலை தெளிவாயே. தெள்ளு tamil பாடல், தெள்ளு tamil பாடல் தெளிவோனே, செய்ய குமரேச குரலோனே, செய்ய குமரேச குரலோ, வள்ளல் தோழு ஞான கடலோனே, வள்ளல் தோழு ஞான கடலோனே, வள்ளி மணவாள பெருமாளே, வள்ளி மணவாள பெருமாளே.
அலங்கார கந்தனுக்கு அணிமணி அலங்காரம் அவன் அங்கங்கள் குளிரும் வரை பன்னீரால் அபிஷேகம் அபிஷேகம். அலங்கார கந்தனுக்கு அணிமணி அலங்காரம் அவன் அங்கங்கள் குளிரும் வரை பன்னீரால் அபிஷேகம். கலங்காத கண்களெல்லாம் கலங்கி நிற்கும், கலங்காத கண்களெல்லாம் கலங்கி நிற்கும் கந்தன் திருவருளை எண்ணி என்றும் தவமிருக்கும். அலங்கார கந்தனுக்கு அணிமணி அலங்காரமவன் அங்கங்கள் குளிரும் வரை பன்னீரால் அபிஷேகம் அபிஷேகம். பெற்றை தவம் சற்றுமில்லாத என்னை என்னப்பா முருகாயி பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாவி மேல் ஆற்றை புகலியை அம்புலியின் கீற்றை புனைந்த எம்பெருமான் குமாரன் கிருபா கரணே.
தேவாதி தேவனே, ஆதிமறை அடிமுடிகள் தெரியாத குருநாதனே, செங்கடம்பும் சர்ச்சை மாலையும் திகழும் பன்னிருகை வேலனே, வாரான வடிவுடைய மாருத புரவீக வள்ளி கொஞ்சும் மணவாளனே, சரணம் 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 சரணம். முருகா முருகா சண்முகா சரணம். சரவண பவனே ஆறுமுகா. பாலாளி மீசை ஆதிசேஷன் மேல் துயிலும், பாலாளி மீசை ஆதிசேஷன் மேல் துயிலும் பரந்தாமன் மகள் சோதரி சுந்தரி, பரந்தாமன் மகள் சோதரி சுந்தரி, வெலளிக்க அதனாலே சுந்தரி வெலளிக்க அதனாலே சூரனுடல் கூறு செய்தாய் வேலளிக்க அதனாலே சூரனுடல் கூறு செய்தாய் விண்ணவர் வணங்க மயில் சேவலாக தந்த ஐயா கோடி கோடி நமஸ்காரம் உனக்கு செய்தேன். குமார குருபரா கோடி கோடி நமஸ்காரம் உனக்கு செய்தேன். நாடி நாடி நெஞ்சம் அப்பா முருகையா, நாடி நாடி நெஞ்சம் நக்கு நக்குருகி, நாடி நாடி நெஞ்சம் நக்கு நக்குருகி, நின் பாதமலர் பணிந்தினி வேண்டாமை வரம் அருள்வாய். ஓம் சாம் சோம் சௌம் சரவணபவ சிவ சுப்பிரமணிய சுவாமிக்கு திருவடி விளக்கி வணங்குகின்றோம். எங்கள் ஞான பண்டிதனின் குவை செவிதழ் விளக்கி வணங்குகின்றோம். 7 14 புவனங்கள் பரந்தையும் தமிழர்கள் தந்தையின் கற்றை சடைமுடி விளக்கி வணங்குகின்றோம். ஓம் முருகனே போற்றி, ஓம் செந்தில் முதல்வனே போற்றி, ஓம் அழகனே போற்றி, செந்தமிழ் தெய்வமே போற்றி, ஓம் சித்தர்கள் கும்பிடும் தம்பிரான் போற்றி. ஓம் ஞான பண்டிதா போற்றி. நான் மறை போற்றும் வித்தகா போற்றி. பழனி பதிவாள் பரமா போற்றி. ஓம் போகருக்கருள் செய்த புவன சுந்தரா போற்றி. தண்டாயுத பாணியே போற்றி. ஓம் ஞானவடிவேல் குமரா போற்றி. ஞானகுரவஞ்சி மணவாளா போற்றி. ஓம் பழனி பதிவாள் பரமா போற்றி. ஓம் திருப்பரம் குன்றத்திரனே போற்றி. பழமுதிர் சோலையில் பரந்தோய் போற்றி. பழனி மாமலை பரம் ஜோதியே போற்றி. ஓம் திருச்செந்தில் ஆண்டவா போற்றி. சுவாமி மலைதனில் சிவசுவாமி கருளியவா போற்றி. ஓம் தணிகாசலனே தணிகை மலையோனே போற்றி. கதிர்காமத்துறை கந்தா போற்றி. நல்லை பதிவாள் நாயகா போற்றி. செல்ல சன்னதியானே போற்றி. ஓம் ஞானலிங்கேச்சரம் குடிகொண்ட எங்கள் ஞானலிங்க பெருமானின் இன்பமடி பலகானின் திருத்தாள்கள் போற்றி போற்றி. ஓம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் அருவமும் ஓர் உருவமாகி அனாதியாய் பலவாயொன்றாய் பிரம்மமாக நின்ற சோதி பிளம்பு அதுவோர் மேனியாகி கருணை கூறும் முகங்களாறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞான வடிவேல் குமரனுக்கு.
ஓம் நீர் வந்தளிக்கிறோம், நீர் வந்தளிக்கிறோம், ஜவாநீர் வந்தளிக்கிறோம், ஐந்து பிராண நீர் வந்தளிக்கிறோம்.
கந்தா கடம்பா கதிர்வேலா கௌரி புத்ரா கார்த்திகேயா கருணாசாகரா கார்த்திகேயா கருணாசாகர வீரசரண்யா வடிவேலா வீரசரண்யா வடிவேலா கந்தா கடம்பா கதிர்வேலா கௌரி புத்ரா சிவபா கார்த்திகேயா கருணாசாகர கார்த்திகேயா கருணாசாகர வீரசரண்யா வடிவேலா கல்யாண முருகா வடிவேலா கந்தா கடம்பா கதிர்வேலா கௌரி புத்ரா சிவபா.